கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாய் குருவி தன் குஞ்சை காப்பாற்றுவது போல நம்முடைய தகப்பன் நம்மை காப்பாற்றுவார், நம்மை சுமப்பார், நம்மை தப்பு வைப்பார். கலங்காதிருங்கள். ஏசாயா முப்பத்தி ஒன்று ஐந்தில் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாய் இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அவர் அதை கடந்து வந்து அதை விடுவிப்பார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே அன்புள்ள ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், கலங்கி நிற்கிற ஆத்துமாவே, வேதனையோடும் துக்கத்தோடும் வாழ்க்கையை எப்படி நடத்துவேன் என்று பதட்டப்பட்டு கொண்டு நிற்கிற ஆத்துமாவே, நான் பறந்து காக்கிற பட்சியை போல உன்னை நான் சுமப்பேன். நீ கீழே விழாதபடி தடுமாறும் போதெல்லாம் அருகில் வந்து உன்னை நான் கரம் பிடித்து நடத்துவேன். மாத்திரமல்ல, உன்மேல் ஆதரவாக இருப்பேன். ஆதரவற்ற சூழ்நிலையில் என்னை அடைக்கலமாக, என்னை இரட்சகராக, என்னை நேசராக நீ கொள்ளும் போது, நீ கரம் பிடிக்கும் போது நான் உன் கரத்தை பிடித்துக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை காத்து தப்ப பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். காக்கும் கரங்கள் உன்னோடு இருக்கும், காக்கும் கேடகமாய் உன்னோடு இருப்பேன், காக்கும் நேசராய் உன்னோடு இருப்பேன், உன்னை கைவிடவே மாட்டேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து தைரியம் கொடுக்கிறார். மாத்திரமல்ல, கடந்து வந்து உன்னை விடுவிப்பேன். ஆழமான நெருக்கத்திலே, போராட்டமான கடினமான சூழ்நிலையிலே, ஐயோ என்னால் விடுதலை பெற முடியவில்லை என்று நீ புலம்பி துடிதுடிக்கும் போது நான் கடந்து வந்து உன்னை கரம் பிடித்து, உன்னை தூக்கி எடுத்து, உன்னை விடுவித்து, உன்னை கண்மலையின் மேலே நிறுத்துவேன். ஆமென். காலை நேரத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தேற்றுகிறார். பயப்படாதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட தப்புவிக்கிறவராய், விடுவிக்கிறவராய், காக்கிறவராய் எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்களுக்காக தேவன் இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் மேல அந்த ஆசீர்வாதம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.